அமைதியான கிராமத்தில் அரவிந்த் மற்றும் முரளி அப்படின்ற இரண்டு நண்பர்கள் வாழ்ந்து வந்தாங்க. சின்ன வயசுலேருந்தே ரெண்டு பேரும் ஒன்றா விளையாடி, ஒரே மாதிரி சிரித்து, ஒன்றா கனவு கண்டவங்க. நம்ம ரெண்டு பேருமே வாழ்க்கையில் ஒரே மாதிரி முன்னேறணும் அப்படின்னு ரெண்டு பேருமே எப்போவுமே பேசிக்கிட்டு இருப்பாங்க. ஸ்கூல் ரெண்டு பேருக்குமே முடிஞ்சு. அரவிந்த் வந்து நல்லா படிக்க ஆரம்பித்தான். நைட் டைமில் கூட நல்லா படிச்சுக்கிட்டே இருந்தான். முரளி வந்து அவ்வளவு அக்கறை காட்டல படிப்பில். பார்த்துக்கலாம், நாளைக்கு எல்லாமே சரியாக போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு காலத்தை தள்ளி போட்டுகிட்டே இருந்தான். கொஞ்சம் வருஷங்கள் கழிஞ்சுது. அரவிந்த் ஒரு நல்ல வேலைக்கு போயிட்டான். கிராமமே ரொம்ப சந்தோஷப்பட்டுச்சு. நம்ம ஊர் பையன் நகரத்துக்கு வேலைக்கு பார்க்குறான் அப்படின்னு எல்லாமே ரொம்ப சந்தோஷமாக பேசினாங்க. முரளி வெளியில் சிரிச்சான். ஆனால் மனசுக்குள்ளே கொஞ்சம் பொறாமை இருந்துச்சு. நம்ம ரெண்டு பேரும் ஒரே நிலைமையில தான் ஆரம்பித்தோம், அவனுக்கு மட்டும் எப்படி இவ்வளோ முன்னேற்றம் அப்படின்னு லைட்டாக பொறாமை இருந்துச்சு. அந்த பொறாமை நாளுக்கு நாள் அவனுக்கு ஒரு கோபமாகவே மாறிடுச்சு. முரளி அரவிந்தை பற்றி தவறான வார்த்தைகளை வந்து ஊருக்குள்ளே பரப்ப ஆரம்பித்தான். அவனோட அதிர்ஷ்டம்தான் இதுக்கெல்லாம் காரணம் அப்படின்ற மாதிரி சொன்னான். அவங்களுக்குள்ளே இருந்த ஃப்ரெண்ட்ஷிப் கொஞ்சம் கொஞ்சமாக நம்பிக்கை இழந்துட்டே வந்துச்சு. ஒரு நாள் முரளி சொன்ன பொய்கள் எல்லாமே வெளியே வந்துருச்சு. மக்கள் வந்து உண்மையை தெரிஞ்சுக்கிட்டாங்க. அரவிந்த் ரொம்ப அமைதியாக இருந்தான். அவன் சொன்ன ஒரே வார்த்தை, நான் உன்னை வெறுக்கலை, நீ என்னை விட உன்னையே நீ இழந்துட்ட அப்படின்ற மாதிரி சொன்னான். வார்த்தை முரளிக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. நண்பர்கள் யாருமே இல்லை, அவனுக்கான மதிப்பு அங்கே இல்லவே இல்லாமல் இருந்துச்சு. மெது மெதுவாக தன்னோட தனிமையை உணர ஆரம்பித்தான். பொறாமை மற்றவங்கள இல்லை, நம்மளையே அழிச்சிருன்றதை அவன் புரிஞ்சுக்கிட்டான். அவன் வாழ்க்கையை அவன் மீண்டும் சரி செய்யணும் அப்படின்னு சொல்லி நினச்சான். அரவிந்த் வந்து தன்னோட பாதையில் நேர்மையாக முன்னேறிட்டு இருந்தான். முரளி அவனோட தவறிலிருந்து சரியான பாடத்தை கற்றுக்கிட்டான். ஃபைனலி இந்த ஸ்டோரியோட மாரல் என்னென்னா, நண்பனோட வெற்றி என்றைக்குமே உன்னோட தோல்வியாக ஆகாது. பொறாமை வந்து ஒருத்தரோட முன்னேற்றத்தை தான் தடுத்து நிறுத்தும். உண்மையான நட்பு என்றைக்குமே நம்பிக்கையால் மட்டும்தான் வாழணுமே ஒழிய பொறாமையால் வாழக்கூடாது. இந்த ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். மீண்டும் ஒரு நல்ல ஸ்டோரியோடு உங்களை வந்து சந்திக்கிறேன். Thank you, thanks for வாட்சிங்.